Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஐயனார் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் சக்தி வாய்ந்த கோவில் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது வந்து எங்கே இருக்குன்னா, விழுப்புரத்தில் காக்குப்பம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே உள்ளார ஊர் உள்ளார லாஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ பேய் பிடிச்சிருக்கவங்க, ஏதாச்சும் மன உளைச்சலில் இருக்கவங்க, வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளம், எதிரிகள் அதிகமாக இருக்குது, தொல்லை, அவங்களோட தொல்லை தாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாருமே வந்து இங்கே வேண்டிக்கிட்டு அந்த அங்கே இருக்க வேலில் வந்து எலுமிச்சம்பழம் சொருகுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்படின்னா, ரொம்ப பார்க்கவே இந்த சாமி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. இந்த கோவிலை வந்து காவாத்தான் கோயில்னு சொல்லுவாங்க. வேண்டுதல் இருக்கவங்க நிறைய பேர் வந்து சேவல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிறையா சேவல் ஃபுல்லாக வெளில வந்து கட்டி வச்சுருக்காங்க. இது உள்ளார வந்து பார்த்தா 7 கன்னிமார் இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா குதிரை இருக்குது. இந்த குதிரைக்கு ஏன் கடிவாளம் போட்டிருக்காங்கன்னா, ஸோ கடிவாளம் இல்லாமல் இருந்தனா அந்த குதிரை வந்து ஓடிடுமா. அதுக்காக தான் வந்து எல்லா குதிரையுமே வந்து கடிவாளத்தோட வேண்டுதல் இருக்கவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கோழி இருக்குது. எவ்வளோ கோழி தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு கோழி இது பண்ணலாம் கூட அது பாட்டு இருக்கும் போல். நிறையா கோழி அவங்கவுங்க வேண்டுதலுக்கு என்னவோ அது விட்டுருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 7 கன்னிமார். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது கோவிலுக்கு பின்னாடி இருக்க ஒரு சாமி ராகவேந்திரா. நிறைய கோழி இங்கே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இது ஃபுல்லாக குடம் ஃபுல்லாக கவுத்து அடுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சாமி பேர் பாருங்கள், காக்குப்பம். அதில் எழுதியிருக்க பாருங்கள் அந்த சாமி. இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.